Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஏற்கனவே வாயை கொடுத்து seeman பல வில்லங்கங்களை வாங்கிட்டு இருந்தாரு. இப்போ seeman விவாதத்துக்கு தயாராகி இருக்கிறாரு. சீமானை பார்த்தோம்னா இத்தனை நாளா மேடையில மட்டுமே அவர் கதைகளை அடிச்சு விட்டு இருந்தா இல்லையா, அந்த சீமானை வாண்டடா இப்ப விவாதத்துக்கு கூப்பிட்டு அவருடைய அரசியலை ஒட்டு மொத்தமா முடிச்சு விடுறதுக்கான எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க.
ரெண்டாவது கிட்ட எடுக்கத்தான் அவன் வா வா வான்னு கூப்பிடுறான். நான் பேசாம இருந்தேன்ல, நீ பேசாம இருக்க வேண்டியதானா? நீ பாட்டுல கொதிக்கிற.
இப்போ சீமானுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வெளியாகி இன்னும் பல சர்ச்சையையும் பல பரபரப்பையுமே ஏற்படுத்தியிருக்குது. ஆனா இப்படி தொடர்ந்து பெரியாரை பத்தி இவ்வளவு மோசமான கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா நாங்க பெரியார் வழியில தான் அரசியல் செய்ய வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக தலைவர் நடிகர் விஜயா இருக்கட்டும், அதிமுக நாங்க திராவிட ஆட்சி செய்யக்கூடிய அதிமுக edappadi பழனிசாமி, இவங்க யாருமே இதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதே அவங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிற மாதிரி அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப சீமானுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பத்தி நம்ம பின்னாடி பாத்துக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விவாத மேட்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப சீமானுடைய அந்த வண்டவாளங்கள்லாம் தொடர்ந்து தண்டவாளத்துல ஏறிட்டே இருந்துச்சு இல்லையா, அந்த seeman எடுத்த போட்டோ வந்து நான் தான் அந்த போட்டோ எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி இயக்குனர் சங்ககிரி அது சம்பந்தமான ஆதாரத்தை இது ஃபுல்லா ஃபேக், நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன் அவரு அம்பலப்படுத்தினாரு. அடுத்து பிரபாகரனுடைய அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவரு ஒரு பேட்டி கொடுத்து அப்படிலாம் அங்க எதுவுமே நடக்கலைங்க, சில நிமிடங்கள் தாங்க அவர் சந்திச்சுட்டு போனாரு, இந்த போட்டோ எடுத்த கதை பொய், ஆமக்கறி கதையை பொய்ன்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அம்பலப்படுத்திட்டு போனாரு. அதுக்கப்புறம் இப்போ அமரதாஸ் வந்திருக்கிறாரு. அமரதாஸ் வரதுக்கு முன்னாடி ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் seeman அம்பலப்படுத்தினாரு. சந்தோஷ் நியூஸ் 18ல கொடுக்கப்பட்ட ஒரு பேட்டியால தான் இன்னைக்கு அமரதாசும் வெளியில வந்திருக்கிறாரு.
அந்த படம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்திருக்கப்ப கேட்டு அந்த துப்பாக்கியை வாங்கி போட்டோ எடுத்தது. அந்த போட்டோ எடுத்ததுல மொத்தம் 6 படங்கள் எடுத்தோம்.
சரி.
அந்த 6 படத்துல 2 படம் நான் எடுத்தது, மீதி 4 படங்கள் அது கூடுதலாக 1 2 எடுத்திருக்கலாம். அதை எடுத்தது அமரதாஸ்னு ஒரு புகைப்பட கலைஞர்.
சரி.
அவர் சுவிஸ்ல தான் இருக்காரு.
ம்.
அவரும் இதுக்கான என்டாஸ் பண்றதுக்கு தயாரா இருக்காரு. ஸோ இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஒரு படம்.
ஓகே ஓகே
கடாபி அப்படின்ற ஒரு பர்சனை இவர் சந்திக்கவும் கிடையாது.
சரி.
இது வந்து இவர் ஒரு ஹாலுசினேஷன்ல இருந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். அதையே அவர் நம்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. அதையே மக்களும் நம்புவாங்கன்னு நம்பிட்டு சொல்லிட்டு இருக்க.
seeman பிரபாகரனை போய் சந்திக்கிற வரைக்கும் சீமான்னா யாருன்னு சொல்லி முதல் பிரபாகரனுக்கு தெரியவே தெரியாதான். இப்படி வச்சுக்கிட்டு தான் இவர் இங்க ஏடாகூடமான கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அந்த ஒளிப்பதிவாளர் ரொம்ப ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா சொல்றாரு, பிரபாகரனோ அல்லது விடுதலை புலிகளோ இவங்க எப்பவுமே பெரியாரையோ திராவிடத்தையோ எதிர்த்து ஒரு கருத்து பேசுனதில்ல, இதுக்கு இந்த கருத்துக்கு அவங்க எப்பவுமே முரண்பட்டதில்ல, பெரியாரை பத்தி ரொம்ப கண்ணியமா தான் அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா seeman தான் இந்த மாதிரியான கருத்துக்களை பேசிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி இந்த சீமானுடைய செயல் திட்டங்கள் பத்தி சொல்றாரு. seeman போய் சந்திக்கும் போது கூட அது நாங்க சினிமா ஷூட்டிங்காக போனோம், ஏன்னா ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்ங்கிறவரு அந்த எல்லாளன் படத்துக்காக தான் அவங்க எல்லாருமே ஷூட்டிங்காக போனது. இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் எல்லாளன் படத்துக்காக 7 மாசம் அங்கேயே இருந்து ஒளிப்பதிவு செஞ்ச ஒரு நபர். அதனால அவருக்கு எல்லா விஷயமும் அங்க தெரியும். அதனாலதான் seeman அங்க போய் சந்திச்சேன், அங்க போய் ஆட்டுக்கறி மாட்டுக்கறி எல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்றது இது எல்லாமே அப்பட்டமான பொய் அப்படிங்கிறாரு. seeman சந்திச்சது உண்மை, அந்த ஷூட்டிங் விஷயமா சந்திச்சாரு, சில நிமிடங்கள் சந்திச்சாரு. ஆனா இந்த சந்திச்சேன்னு சொன்னதை தவிர மற்ற seeman சொல்லக்கூடிய எல்லா கதைகளும் பொய் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் அம்பலப்படுத்தினாரு. அதுல குறிப்பா சந்தோஷ் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, seeman இந்த காட்டுறாருல எனக்கு துப்பாக்கி சுடுறது, அதுவும் பிரபாகரன் எனக்கு துப்பாக்கி சுடுறதுக்கு பயிற்சி எடுத்து கொடுத்தாரு, AK 84 64 சொல்லி கதை சொன்னார் இல்லையா? இந்த சந்திப்பு அந்த பயிற்சி எடுத்தது டோட்டலு ஒட்டு மொத்தமா 6 போட்டோ தாங்க. அந்த 6 போட்டோல 2 போட்டோ எடுத்தது நான். இதெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த போட்டோ தானே தவிர எந்த ஒரு பயிற்சியும் கிடையாது. 2 போட்டோ நான் எடுத்தேன், மீதி 4 போட்டோ அமரதாஸ் எடுத்தாரு. அமரதாசும் சீமானுடைய இந்த போலித்தனத்தை அம்பலப்படுத்துறதுக்கு அமரதாசும் தயாரா இருக்காருன்னு சொல்லி நியூஸ் 18 ஒரு பேட்டி கொடுத்தாரு. அவர் சொன்ன மாதிரியே அமரதாசும் இப்போ ஒரு பேட்டி கொடுக்குறது வந்துட்டாரு.
ஒரு அபாண்டமான ஒரு ஒரு பொய்யை சொல்லி இருக்கிறார். நடக்காத ஒரு சம்பவம்.
அந்த படங்கள் எல்லாமே சித்தரிக்கப்பட்ட கிராஃபிக்ஸ் காட்சிகளா?
பிரபாகரனை வந்து பணயம் வச்சு செய்யப்படுகிற ஒரு சூதாட்டம் போன்றது. seeman அவர்களுடைய தடித்தனம். இவர் எங்கேயும் ஆமைக்கறி சாப்பிட்டாரான்னு நாங்கள் கேள்விப்பட இல்லை. அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கே இல்லை அவருக்கு. பிரபாகரன் அவர்களோட இருந்து அவர் உணவு உண்ண இல்லை.
அமரதாஸ் சுவிட்சர்லாந்துல இருந்து தான் இந்த கருத்தெல்லாம் சொல்றாரு. அவர் ரொம்ப வேலிடான பாயிண்ட் அந்த இடத்துல வைக்கிறாரு. seeman வந்து பிரபாகரனுடைய பெயரை பணயமா வச்சு இங்க ஒரு சூதாட்டம் தான் விளையாண்டுட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா மென்ஷன் பண்றாரு. இப்போ நம்ம central railway station, Koyambedu bus stand, இந்த இடங்கள்லாம் போனீங்கன்னா ஒரு கணவன் மனைவி ஒரு குழந்தைய வச்சு ஒரு கட்டப்பையை வச்சு நிற்பாங்க. அவங்க வந்து, அண்ணா நான் ஆந்திரால இருந்து வந்திருக்கேன் அண்ணா, எல்லாம் காசெல்லாம் தொலைஞ்சு போச்சு அண்ணா, ஊருக்கு போக காசு இல்லை அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் நிற்பாங்க. அவங்க வந்து இந்த ஃபேமிலியை ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டை காட்டி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி அதை பணயமா வச்சு எப்படி வேலை பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் இங்க சீமானோ பிரபாகரனோட பெயரை பயன்படுத்தி அதுக்கு பின்னாடி பல போலி கதைகளை அடிச்சு விட்டு இப்படி அவரை பணயமா வச்சுதான் ஒரு சூதாட்டம் இங்க seeman ஆடிட்டு இருக்கிறாருன்னு சொல்லி ரொம்ப தெளிவா அந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாரு. அதே மாதிரி இந்த அவர் காட்டக்கூடிய அந்த போட்டோ இருக்குல்ல, அந்த துப்பாக்கி சுடுற மாதிரி போட்டோ எல்லாம், இந்த போட்டோ எடுத்ததே நான் தாங்க. 2 போட்டோ சந்தோஷ் எடுத்தாரு, மீதி 4 போட்டோ நான் தான் எடுத்தேன். எல்லா ஷூட்டிங் ஸ்பாட்டு அதுலயே அவர் மென்ஷன் பண்ணி ரவுண்டு போட்டு காட்டுறாரு. அந்த seeman சுடக்கூடிய அந்த போட்டோ பாருங்க, பின்னாடி தர்மாக்கோல் இருக்கும். தர்மாக்கோல் சினிமா ஷூட்டிங்ல லைட்டிங் ஆப்போசிட்ல தர்மாக்கோல் வைப்பாங்க. அப்ப ஃபேஸ் இன்னும் பிரைட்டா இருக்குங்கிறதுக்காக இந்த தர்மாக்கோல் லைட்டிங்காக யூஸ் பண்ணுவாங்க. அந்த தர்மாக்கோல் பக்கத்திலே இருக்குது. இது முழுக்க முழுக்க சினிமா ஷூட்டிங்காக எடுக்கப்பட்ட போட்டோ தான். அதே மாதிரி பிரபாகரனோட அமர்ந்து seeman உணவு சாப்பிடவே இல்லை. இந்த ஆமக்கறி இந்த பன்றிக்கறி சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடிய எல்லா கதையுமே பீலா கதைகள் தான். அவர் கூட உட்காந்து ஒருபோதும் அவர் கூட சாப்பிடவே இல்லை. அப்புறம் சாப்பிடவே இல்லை, அப்புறம் எப்படி ஆமக்கறி சாப்பிட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லி பல முக்கியமான விஷயங்களை சொல்றாரு. ஆக மொத்தத்துல இந்த எல்லாளன் படத்துடைய ஒரு சினிமா ஷூட்டிங்காக தான் போயிருக்காங்க தவிர அந்த சினிமா ஷூட்டிங் கதைகளை வச்சுட்டு தான் seeman ஏதோ நிஜமா ஷூட்டிங் பண்ண மாதிரி கதை விட்டுருக்கிறாரு.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஓகே, இப்போ சந்தோஷ், அமரதாஸ், கார்த்திக் மனோகரன், சங்ககிரி இப்படி பல பேர் அந்த உண்மையை களத்துல நின்றவங்க சீமானை அம்பலப்படுத்தினதால இப்ப தன்னை யோகினா காட்டணுங்கிறதுக்காக seeman அவருடைய தம்பிகள் மூலியமா நேற்று ஒரு செய்தியை விட்டுருக்காரு. இந்த மாதிரி சந்தோஷ் என்னை பத்தி இல்லாத பொல்லாத கருத்தெல்லாம் சொல்லிட்டாரு, சந்தோஷோட நான் விவாதத்துக்கு தயார் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விடுறாரு. ஏன்னா சந்தோஷ் ஒரு விவாத அழைப்பு கொடுத்தாரு, seeman அது எங்கேயாவது ஒரு பொய்ன்னு மறுக்க முடியுமா, அதெல்லாம் உண்மைன்னு சொல்லி மறுக்க முடியுமா, என் கூட விவாதத்தை தயாரான்னு கூப்பிட்டாரு. அதோட seeman அவர் தம்பிகள் மூலியமா சாட்டை துரைமுருகன் மாதிரி பல பேர்கிட்ட அவங்களோட எக்ஸ்பேஜ்ல பதிவு போடுறாங்க, seeman விவாதத்துக்கு தயாராயிட்டாரு, நியூஸ் 18 நீங்களே ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்றாங்க. உடனே நியூஸ் 18 சார்பில் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்து, ஓகே இப்ப சீமானே ஒத்துக்கிட்டாரு, சந்தோஷம் தயாரா இருக்கிறாரு, அதனால நியூஸ் 18 சார்பிலேயே கூடிய சீக்கிரம் இந்த விவாத நிகழ்ச்சிக்கு நாங்க ஏற்பாடு செய்யறோம்னு சொல்லி நியூஸ் 18 சார்பில் இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. ஆனா இந்த அறிவிப்பு வந்திருக்கே தவிர seeman கண்டிப்பா களத்துக்கு வரவே மாட்டாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வரலாறு அந்த மாதிரி ஒண்ணுமில்ல. நம்ம தமிழர் முன்னேற்ற படையோட தலைவராக இருக்கக்கூடிய அக்கா வீரலட்சுமி அவங்களுடைய கணவர் வந்து கணேசன், அவர் உண்மையில ஒரு பாக்ஸர். seeman மாதிரி இந்த ஆ ஊன்னு சொல்லி கராத்தா காட்டுற ஆள் கிடையாது, அவர் நிஜமாவே பாக்ஸரு. அவரு ஒரு தடவை seeman வந்து உண்மையில இந்த மாதிரிலாம் கதை சொல்லிட்டு இருக்காரு, எங்களை பத்தி அவதூறா பேசுறாரு, தைரியம் தான் என் கூட சண்டை செய்ய தயாரா, என் கூட பாக்ஸிங், நான் பாக்ஸிங் பிளேயர், நான் பாக்ஸிங் செய்ய தயாரா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அப்ப இப்படி கூப்பிடுவோம், seeman என்ன பண்ணாரு, அப்படியா ஓகே நானும் பாக்ஸிங் தயார், இடத்த நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி seeman பதிலுக்கு ஒரு சவால் விட்டாரு. அப்போ வீரலட்சுமி ஒரு வீடியோ ஒன்று போட்டாங்க, ஓகே இதுதான் ஏரியா, இந்த இடத்துல இந்த கிரவுண்ட்ல நம்ம போட்டி வச்சுக்கலாம், குன்ஃபு கராத்தே பாக்ஸிங் என்ன சண்டை வேணாலும் போட்டுக்கலாம், யார் நாக் அவுட் ஆகுறாங்களோ அவங்க தான் தோல்வி, அவங்க தான் தோத்து போனாங்க, எந்த இடத்துல வச்சுக்கலாம், ஓகே இதுதான் இடம், வாங்க சண்டைக்கு வாங்கன்னு சொல்லி சண்டை கூப்பிடும் போது அதுக்கப்புறம் seeman அப்படியே ஜாகா வாங்கிட்டாரு. இல்ல இல்ல இவரு கூட எல்லாம் சண்டை போற, ஏன் வித்தைக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஆள் இல்ல, அதனால இந்த சண்டைக்கு நான் வரல அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா ஜர்க்கு வாங்கி போயிட்டாப்ல.
வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா, சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா, சொல்லு. வாடா, நீ வாடா, நீ வாடா, வாடா.
ஓகே, இப்போ seeman கண்டிப்பா விவாதத்துக்கு வரமாட்டாரு. அதனால அவரோட தம்பிகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபேக்கா ஒரு செய்தியை இப்ப பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஒளிப்பதிவா சந்தோஷ் அவருடைய பேர்ல, இதே நியூஸ் 18ஓட பேர்ல ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி இன்னைக்கு காலையில இருந்து வேகமா பரவுது. இந்த மாதிரி seeman வந்து விவாத அழைப்பு கூப்பிட்டாரு, நான் அந்த விவாதத்துக்கு வர தயாரா இல்ல, seeman கூட விவாதிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல, அதனால இந்த விவாதத்திற்கு நான் வரவில்லை அப்படின்னு சொல்லி சந்தோஷ் சொன்ன மாதிரி ஒரு போலியான செய்தியை நியூஸ் 18ஓட பேர்லயே தயார் செஞ்சு பல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அந்த நியூஸ் இன்னைக்கு வேகமா ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ள போய் செக் பண்ணி பார்க்கும்போது நியூஸ் 18 அபிஷியலா அப்படி எந்த ஒரு செய்தியுமே வெளியிடல, சந்தோஷம் அப்படி எந்த ஒரு கருத்துமே சொல்லல, அவரு விவாதத்துக்கு தயாரா இருக்கிறாரு, seeman வந்து அந்த விவாதத்துக்கு அவர் ரெடியா இருக்கிறாரு அப்படிங்கறதான் கலை யதார்த்தம். இப்ப ஏன் அப்படி ஒரு ஃபேக்கான நியூஸ் பரப்பி விடுறாங்க அப்படின்னும் போது, ஏன்னா seeman கண்டிப்பா விவாதத்துக்கு வரமாட்டாரு, அப்படி ஏன் இப்ப நாளை பின்ன யாராவது கேட்பாங்களே, ஏன்பா விவாதத்துக்கு வர நிறைய வரல அப்படின்னும் போது அப்போ இந்த ஃபேக் நியூஸ் எடுத்து காட்டுவாங்க, அவர் தான் அப்பயே வரலன்ட்டாரு, எங்க அண்ணன் தயாரா தான் இருந்தாரு, அவர் தான் வரல, இதோ நியூஸ் 18 செய்தி கூட வந்துச்சு அப்படின்னு சொல்லி நாளை பின்ன ஒரு சாக்கு போக்கு சொல்றதுக்காக தான் இப்பவே ஃபேக் நியூஸை கிரியேட் பண்றாங்க. அப்போ பாஜகவுடைய சாயல்ல தான் அரசியல் செய்யறாங்கன்னு பார்த்தோம்னா இப்போ பாஜக மாதிரியே ஃபேக் நியூஸையும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் சீமானுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அவர் வச்சிருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இப்போ வெளியா இருக்கு, அதையும் பாருங்க.
இது இன்னைக்கு திரு seeman வச்சிருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்.
திரு seeman வைத்திருக்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அவர் பர்சனல் நம்பர் இருந்தால் காட்டுங்க. நேற்று இரவு மதிய மயக்கத்தில் உற்சாக பானத்தில் கள்ளு குடிச்சு தெருக்கு வாடா, கள்ளு குடிச்சு எவன் கேட்டாலும் திமிழா நடடா, சோல்ற உயர்த்துடா, சமூக ஒழுக்கக்கேடாங்கிறதுக்கு பேசுகிற seeman வைத்திருக்கிற வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் என்னவென்றால், சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியாரிய திணிப்பு ஆபத்தானது என்று. யோசித்து பாருங்கள். சமஸ்கிருத திணிப்பை விட இந்தி திணிப்பை விட பெரியார் திணிப்பு பெரிது என்று seeman பேசுகிறார் என்றால் அவர் RSS விட ஆபத்தானவர்.
ஆக மொத்தத்துல RSS விட மோசமான ஒரு நிலைமைக்கு தான் இன்னைக்கு seeman நகர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல ஒண்ணு நல்லா பாருங்களேன். இப்போ இது 2025 RSS உடைய நூற்றாண்டு விழா கொண்டாடுறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. 1925 அந்த அமைப்பு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு 2025 அந்த அமைப்போட நூற்றாண்டு விழா கொண்டாட தயாரா இருக்கிறாங்க. இந்த பெரியார் தான் RSS அங்க ஒரு அமைப்பு ஆரம்பிக்கும் போது அதே 1925 சுயமரியாதை அமைப்பை இங்க பெரியார் ஆரம்பிச்சு RSS மட்டும் இல்ல, இது மாதிரி யாரெல்லாம் மதவாத சாதியவாத அரசியல் செய்யறாங்களோ அவங்களுக்கு எதிராக பகுத்தறிவை போதிக்கிறதுக்காக இங்க பெரியார் ஒரு கட்டமைப்பு உருவாக்குனாரு. அந்த கட்டமைப்பின்படி இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. அப்போ RSS உடைய நூற்றாண்டு விழா நடக்கக்கூடிய நேரத்துல இந்த RSS யாரு, இவங்களுடைய பின்புலம் என்ன, இவங்க எந்த பாதையெல்லாம் கடந்து வந்தாங்க, எப்பேற்பட்ட அரசியல் செஞ்சாங்கன்னு சொல்லி நாடு முழுக்க பேசப்படும். அந்த பேச்சை தவிர்க்கிறதுக்காக தான் seeman பெரியாரை பத்தி இல்லாத பொல்லாத கருத்துக்கள், பெரியாரை பத்தி அசிங்கமா அவதூறான கருத்துக்கள் பேசும்போது இப்ப எல்லாருமே என்ன செஞ்சாங்க, சீமானுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு போயிட்டோம். சீமானை பத்தி பதில் கொடுக்கறதால இங்க RSS ஒரு சேஃப் ஜோனுக்கு போயிட்டாங்க இல்லையா? அதனாலதான் இந்த சீமானுடைய அரசியல் அப்படிங்கிறது இது ரொம்ப மோசமான ஒரு அரசியல் அப்படின்னு சொல்லி சொல்றது. ஆனா இவ்வளவு நடக்குது. இங்க பார்த்தோம்னா நடிகர் விஜயோ edappadi பழனிசாமி மாதிரியானவங்களோ யாருமே இங்க வாயே திறக்க மாட்டாங்க. இப்ப நடிகர் vijay கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாரு? பெரியார் தான் என்னோட கட்சியோட வழிகாட்டி, எங்களோட கொள்கை வழிகாட்டி அவர் தான் பெரியார் தான் சொல்லி பெரியாரோட போட்டோவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாரு. அதனாலதான் நம்மள மாதிரி பல பேரும் விஜயோட அரசியலை வரவேற்றோம். vijay அரசியலுக்கு வர்றது ரொம்ப ஒரு திராவிட கருத்து பேசிட்டு வராருன்னு சொல்லி அவரோட அரசியலுக்கு வரவேற்பு கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு உங்களோட கொள்கை வழிகாட்டின்னு சொல்றீங்க, பெரியார், அந்த பெரியாரை இவ்வளவு இழிவா அசிங்கமா அவதூறா பேசுறாரு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல இந்தி திணிப்பு சமஸ்கிருத திணிப்பை விட பெரியார் திணிப்பு மோசமானது இவ்வளவு கொச்சையான கருத்து ஒருத்தர் பேசுறாரு. அதை கண்டிச்சு vijay சார்பில் இருந்து ஒரு அறிக்கை கூட வரமாட்டேங்குது. இப்ப vijay கட்சி நடக்கிறது வெறும் அறிக்கை மட்டும் தான் கட்சி நடத்திட்டு இருக்காரு. அவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து வெறும் அறிக்கை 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 வருது. அப்படி ஒரு அறிக்கையா கூட சீமானுக்கு இன்னும் ஒரு பதில் கொடுக்க தயாரா இல்ல. சரி, இதை தான் கொடுக்க மாட்டாருன்னு பார்த்தோம்னா இன்னைக்கு இந்த வக்ஃபு வாரிய மசோதான்னு சொல்லி திரும்பவும் அதை கொண்டு வர காத்திருக்கிறாங்க, பொது சிவில் சட்டம் கொண்டு வர காத்திருக்காங்க. இதுக்கு எதுவுமே ஒரு அறிக்கையை கூட ஒன்னு வெளியிடுறதுக்கு தயாரா இல்ல. அப்போ சீமானை வந்து இவ்வளவு கொச்சையா பேசினா கூட அதை பத்தி நாங்க ஒரு அறிக்கையை கூட வெளியிட மாட்டோம் சொல்லி நடிகர் vijay, edappadi Palaniswami மாதிரியானவங்க இருக்கிறாங்க. இதுவுமே ரொம்ப மோசமான ஒரு செயல். ஏன்னா ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறுக்கு ஆதரவா போறது எப்படி தப்பு வரும், அதே மாதிரி அந்த தவறை பார்த்துட்டு அமைதியா இருக்கிறது அதோட பெரிய தவறு. அதனால இந்த seeman மாதிரி எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், பெரியாரை ஒழிக்கிறேன் திராவிடத்தை ஒழிக்கிறேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் அவங்க ஒளிஞ்சு போனதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. வரலாறை படிச்சா அப்படி பல பேர் ஒளிஞ்சு போன வரலாறுகளை நம்மளால பார்க்க முடியும். மொத்தத்துல பெரியாரை இழிவுபடுத்தி RSSக்கு இங்க ஒரு சிவப்பு கம்பளை விரிச்சு கொடுக்கிறாரு பாருங்க seeman. இவருடைய அரசியல் RSS விட ஆபத்தானது.
இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.